அட, இந்த மனுஷங்களை புரிஞ்சிக்கவே முடியலப்பா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவோம். ஆனா மனுஷங்களை புரிஞ்சிக்க முடியும். என்னதான் பாக்குறதுக்கு வித்தியாச வித்தியாசமா இருந்தாலும் மனிதர்கள் சில அடிப்படை விதிகளின்படிதான் இயங்குறாங்க. அந்த விதிகள் என்ன, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, இதை சொல்லித்தர புத்தகம் தான் the law of human nature, மனித இயல்புகளின் விதி. இந்த புக்கை எழுதின ஆத்தரோட பேரு ராபர்ட் கிரீன். இவரு இன்னொரு புக்கும் எழுதியிருக்காரு, forty eight laws of power. உலகத்துல இருக்கிற எத்தனையோ பொலிட்டீஷியன்ஸ் ஒரு பைபிள் மாதிரி பாக்குற புத்தகம். அப்படிப்பட்ட ஆத்தர் கிட்ட இருந்து இன்னொரு புக் கிடைச்சா விட்டுற முடியுமா? சோ இந்த லா ஆஃப் ஹியூமன் நேச்சர், மனித இயல்புகளின் அடிப்படை விதியை தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு இது மாதிரி காணொலிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒரே ஒரு புக் ரிவ்யூ தான் ரிலீஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம இன்றைய காணொலிக்குள்ள போலாம். முதல்ல மனுஷங்களை நம்ம ஏன் புரிஞ்சுக்கணும், அவங்கள புரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்னதான் கிடைக்க போகுது அப்படிங்கிற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியணும். நான்கு காரணங்கள் சொல்றேன் பாருங்க. மனுஷங்க மெஷின் கிடையாது. இந்த பட்டனை போட்டா இப்படி ஆப்ரேட் ஆகும், அந்த பட்டனை போட்டா இப்படி ஆப்ரேட் ஆகும்னு மனுஷங்களை பார்த்து சொல்ல முடியாது. பாக்குறதுக்கு ரோபோ மாதிரி தெரியுற மனுஷங்க கூட உணர்ச்சிகளுக்கு அடிமையா தான் இருப்பாங்க. பயம், கோபம், பொறாமை, ஆசை, இந்த மாதிரி ஏதோ ஒரு உணர்ச்சிக்கு எல்லா மனுஷனும் அடிமையா இருப்பான். இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டா யார்கிட்ட தொடர்பு வச்சுக்கலாம், யார்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதுக்காக இந்த புக்கை வாசிக்கணும். ரெண்டாவது, இங்க நிறைய பேருக்கு நடுவுல இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணம் ஒருத்தங்க இன்னொருத்தங்களை சரியா புரிஞ்சுக்காம இருக்கிறது தான். இவங்க ஒண்ணு நினைச்ச ஒரு காரியத்தை செய்ய, இன்னொருத்தர் வேற மாதிரி புரிஞ்சுக்க, தவறே செய்யாத ரெண்டு மனிதர்கள் கூட பிரிஞ்சு போயிடுறாங்க, பிரச்சனைய வளர்த்துக்கிறாங்க. நீங்க அந்த மாதிரி செய்யாம இருக்கணும்னா இந்த புக்கை வாசிக்கணும். மூன்றாவது, உங்களோட சக்சஸ் ஆகட்டும் ஃபெயிலியர் ஆகட்டும், நீங்க எப்படி உழைக்கிறீங்க அப்படிங்கறதோட மட்டும் இல்லாம மத்தவங்களோட நீங்க எப்படி கம்யூனிகேட் பண்றீங்க, எப்படி நெட்வொர்க் பண்றீங்க அப்படிங்கறதையும் சார்ந்துதான் அமையுது. அதுக்காக இந்த புக்கை வாசிக்கணும். நாலாவது, இந்த உலகத்துல நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. மனிதர்களின் அடிப்படை விதி, நல்லவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, கெட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க உங்ககிட்ட நிறைய மைண்ட் கேம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளோ நாள் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சுட்டு இருக்கிற மனிதர்கள் கூட உங்க கூட உங்களுக்கே தெரியாம மைண்ட் கேம் விளையாடிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்கள் கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்துக்க வேணாமா? அதுக்கு இந்த புக்கை வாசிக்கணும். இந்நேரத்துக்கு எதுக்காக இந்த ரிவ்யூவை தொடர்ந்து கேட்கணும் அப்படிங்கறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, ராபர்ட் கிரீன் சொல்ற மனித இயல்புகளின் எட்டு அடிப்படை விதிகள் என்னன்னு பார்க்கலாம். முதல் விதி, உணர்ச்சிகளின் விதி, தி லா ஆஃப் இராஷனாலிட்டி. இந்த விதி சொல்லுது, மனுஷங்க லாஜிக்கை விட உணர்வுகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஒரு எடுத்துக்காட்டு சொல்லவா? ஒரு ஆஃபீஸ்ல ஒரு எம்ப்ளாயி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட வேலையில ஒரு தப்பு நடந்துருச்சு. மேனேஜர் அதை பாக்குறாரு. அந்த எம்ப்ளாயியை கூப்பிட்டு திட்டுறாரு. அடுத்த நிமிஷம் அந்த எம்ப்ளாயி எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அவர் திட்டுறாரு அப்படின்னு நினைப்பாங்கன்னா? கண்டிப்பா கிடையாது. உடனே அவங்களுக்கு கோவம் வரும். அந்த தப்பை யார் மேல போடலாம், எப்படி போடலாம், நம்ம சரியா தானே பண்ணணும், இவர் ஏன் திட்டுறாரு அப்படின்னு ஈகோயிஸ்டிக்கா தான் முதல்ல யோசிக்க தோணும். அது அந்த எம்ப்ளாயியோட தப்பு இல்ல, மனிதர்களோட அடிப்படை இயல்பே அதுதான். காம்ப்ளிகேட்டடா கூட யோசிக்க வேணாம். உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்கல்ல, நீங்க திட்டுன உடனே குழந்தைங்க என்ன செய்வாங்க? உடனே எதிர்த்து பேசுவாங்க. இதுதான் மனித இயல்பு. முதல்ல எமோஷன் தான் பொத்துக்கிட்டு வரும். அந்த இடத்துல என்ன நடந்ததுங்கிறத யோசிக்கிற லாஜிக் அடுத்ததுதான் தோணும். அடுத்து ரெண்டாவது விதி, முக்கியத்துவத்தின் விதி, தி லா ஆஃப் நார்சிசிசம். இங்க எல்லாருக்குமே அட்டென்ஷன் வேணும். எல்லாருமே தன்னைத்தானே ஸ்பெஷலான ஒரு பர்சனா, தன்னைத்தானே ஒரு முக்கியமான பர்சனா நினைச்சுதான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம், இவங்க தான் ரொம்ப மோசமான ஒரு ஆளுப்பா, எப்ப பார்த்தாலும் அட்டென்ஷன் சீக்கிங்கா இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் மரியாதையை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அடிப்படையில மனிதர்கள் எல்லாருமே மரியாதையை எதிர்பார்ப்பாங்க. அஞ்சு நிமிஷமாவது நின்று அவங்க கிட்ட நீங்க பேசணும்னு நினைப்பாங்க. அப்படி நின்று பேசுற நபருக்கு எப்பவுமே ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும். சப்போஸ் மறந்து கவனிக்காம விட்டா பாதிப்பையும் ஏற்படுத்தலாம். அடுத்து மூன்றாவது விதி, the law of role playing, கதாபாத்திரங்களின் விதி. இந்த விதி சொல்லுது, எல்லா மனுஷங்களுக்கும் ரெண்டு முகம் இருக்கும். ஒவ்வொருத்தருமே ஒரு முகமூடி போட்ட மாதிரி தான். நீங்க வெளியே பாக்குறது ஜஸ்ட் அவங்களோட ஒரு முகம்தான். அதுக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியாத, நீங்க எதிர்பார்க்க முடியாத இன்னொரு முகமும் இருக்கலாம். எனக்கு ஒருத்தங்களை தெரியும், ரொம்ப கடுமையா முகத்தை வச்சுப்பாங்க, கடுங்கடுன்னு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனா ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்பதான் புரிஞ்சிச்சு அவங்க தனிமையில இருக்காங்க. அந்த சுருக்கமான பேச்சும் கடுமையான முகமும் அவங்க பாதுகாப்புக்கு அதிகம் தேவைப்பட்டிருக்கு. பட் நீங்க கொஞ்சம் க்ளோஸா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே புரிஞ்சிரும் அவங்க ரொம்ப சாஃப்டான ஒரு பர்சன், எடுத்ததுக்கெல்லாம் பயப்படுற ஒரு பர்சனும் கூடன்னு. நான் சின்ன வயசுல நினைச்சேன் சிலர் இப்படி இருப்பாங்க போலன்னு. ஆனா அப்புறம் தான் புரிஞ்சுது எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க, ஏன் நானும் இப்படிதான் இருப்பேனா இருக்கும். அடுத்து நாலாவது விதி, the law of compulsive behaviour. இந்த விதி சொல்லுது, மனுஷங்க ஏற்கனவே எதை செஞ்சாங்களோ அதை ஒரு பேட்டர்ன் மாதிரி ரிப்பீட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு சக்சஸ் பண்ணாங்களா, மறுபடியும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு சக்சஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே எங்கேயாவது ஏமாந்து போனாங்களா, மறுபடியும் இன்னொரு இடத்துல ஏமாற வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் அவங்க மூளை ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கும். இதையும் மாத்தி எங்க தப்பு பண்ணணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த பேட்டர்னை பிரேக் பண்றவங்க ரொம்ப ரொம்ப குறைவாம். அடுத்த ஐந்தாவது விதி, தி லா ஆஃப் கவர்டஸ்னஸ், ஆசையின் விதி. இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, மனுஷங்க தன்னால எதை அடைய முடியாதோ, தனக்கு ரொம்ப தூரமா எது இருக்கோ அதை பார்த்து தான் ஆசைப்படுவாங்களாம். சிம்பிளா சொல்லணும்னா கையில இருக்கிறதோட அருமை என்னைக்குமே மனிதர்களுக்கு புரியாதான். நம்ம பக்கத்துல யாராவது இருக்கிற வரைக்கும் அவங்க அருமை நமக்கு தெரியாது. நம்ம கையில ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியாது. இளமை இருக்கிற வரைக்கும் டிராவல் பண்ற அருமை தெரியாது. இது நம்ம நேச்சர் இல்ல போல இருக்கு. அடிப்படையா மனிதர்களுடைய இயல்பே இருக்கிறத விட்டுட்டு இல்லாததை எட்டாததை நினைச்சு கவலைப்படுறது போலதான் இருக்கு. அடுத்த ஆறாவது விதி, the law of short sightedness, பார்வையின் விதி. இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, மனுஷங்க இப்போ இந்த இன்ஸ்டன்ஸ்ல என்ன நடக்குதோ அதை பத்தி தான் அதிகம் யோசிப்பாங்களாம். தொலைநோக்கு பார்வையோட யோசிக்கிறது, ஓவரா சிந்திக்கிறது, இதெல்லாம் நிறைய பேர்கிட்ட இருக்காதான். ஒருவேளை ஃபியூச்சரை பத்தி யோசிக்கணுங்கிற அறிவு இருந்தாலும் கூட இப்போ இந்த நொடியில அவங்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷத்தை தருதோ அது மேலதான் அவங்க கவனம் போகுமா. இப்ப நீங்களே இருக்கீங்க, ஏதோ ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ண போறீங்க. ஒரு வருஷம் அந்த கோர்ஸ்ல படிச்சா ஒருத்தருக்கு வேலை கிடைச்சிரும். ஆனா இதை நீங்க அப்படியே அவங்க கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க அதுல ஜாயினே பண்ண மாட்டாங்க. என்னது ஒரு வருஷம் படிக்கணுமா, ஒரு வருஷம் படிச்ச பிறகுதான் வேலை கிடைக்குமா, அவ்வளோ நாள் நான் காத்திருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா இதே சொல்லி பாருங்க, முப்பதே நாள்ல எக்ஸ்பர்ட் ஆயிடலாம், முப்பதே நாள்ல உங்க வாழ்க்கையே மாறிடும்னு உடனே வருவாங்க. அந்த நொடி அந்த நிமிஷத்தை பத்தி யோசிக்கிறவங்க அதிகம். அதிவேகமா தனக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்பவே அதிகம். அடுத்து ஏழாவது விதி, தி லா ஆஃப் என்வி, பொறாமையின் விதி. நம்ம சில நேரம் நினைக்கிறோம்ல, பொறாமப்படுறவங்க கெட்டவங்க, பொறாமப்படாதவங்க நல்லவங்கன்னு. ஆனா மனிதனுடைய அடிப்படை இயல்பே பொறாமப்படுறதுதான். எல்லாருமே இன்னொருத்தங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சிச்சுன்னா அது குறுக்கு வழியில தான் கிடைச்சிருக்கும்னு நினைப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the time முன்னாடி சிரிச்சுட்டு பின்னாடி அப்படிதான் எல்லார்கிட்டையும் போய் சொல்லுவாங்க. அது என்ன அடுத்தவங்க, நீங்க நான் எல்லார்கிட்டையும் இந்த குணம் இருக்கும், எல்லாரும் மனுஷங்க தானே. அடுத்து எட்டாவது விதி, தி லா ஆஃப் அக்ரெஷன், பிடிவாதத்தின் விதி. இந்த புத்தகம் சொல்லுது, மனுஷங்க தன்னோட மரியாதைக்காக சண்டை போட்டுட்டே இருப்பாங்கன்னு. எப்போல்லாம் அவங்கள யாரும் அவமதிக்கிறாங்களோ, எப்போல்லாம் அவங்க நிராகரிக்கப்படுறாங்களோ, அப்போல்லாம் அவங்களோட ஆக்ரோஷம் அதிகமா இருக்கும். ஒரு மனுஷனோட ஈகோவை தூண்டி விட்டா அவன் அடுத்தது மனுஷனாவே இருக்க மாட்டான். இந்த எட்டும் தாங்க மனிதர்களுடைய அடிப்படை இயல்புகளை பத்தி சொல்ற எட்டு விதிகள். இப்ப இந்த எட்டையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனி அடுத்து என்ன செய்ய போறீங்க? இதை உங்க லைஃப்ல எங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க? ஒரு சிலருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு அந்த கேள்வி இருக்கும்ல. அவங்களுக்காக அடுத்த ரெண்டு நிமிஷம் பேச போறேன். இந்த எட்டு விதிகளையும் உங்க லைஃப்ல நீங்க எங்க அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும்னு கேக்குறடியா? நம்பர் ஒன், லாஜிக் லாஜிக் லாஜிக்னு உங்களுக்காக நீங்க யோசிச்சா ஓகே. ஆனா அடுத்தவங்க எப்படி செயல்படுவாங்கிறத உணர்வுகளின் அடிப்படையில யோசிங்க. ஒருத்தங்க ரொம்ப மோசமான மூட்ல இருக்கும்போது அவங்க கிட்ட போய் எதுவும் கேட்காதீங்க. நல்ல மூட்ல இருக்காதவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் யாராவது உங்க உணர்ச்சியை அடிக்கடி தூண்டி விடுறாங்கன்னா அவங்க கிட்ட கேர்ஃபுல்லா இருங்க.
நம்பர் டூ, ஒரு சோஷியல் மீட்டிங்ல இருக்கீங்க, ஏதோ ஒரு இடத்துல வச்சு சந்திச்சுக்கிறீங்கன்னா மனிதர்களுக்கு மரியாதை கொடுங்க. இந்த இடத்துல காலில் போய் விழுங்க, விழுந்து கிடங்கன்னுலாம் சொல்லலைங்க. அடிப்படையா வணக்கங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குற அளவுக்காவது மரியாதை கொடுங்க. யாரோ ஒருத்தர் பேசுறாங்கன்னா கொஞ்சம் காது கொடுத்து கவனிங்க. யாராவது முட்டாள்தனமா உங்க கூட ஆர்கியூ பண்ற பட்சத்துல அமைதியா விலக பாருங்க. அடுத்து நம்பர் த்ரீ, உருவத்தை வச்சு நேர்ல உங்ககிட்ட எப்படி பேசுறாங்கிறத வச்சு மட்டுமே ஒரு நபரை எடை போடாதீங்க. பழக பழக நேரம் ஆக ஆக தான் ஒருத்தரை பத்தி உங்களுக்கு ஒழுங்கா புரியும். அப்படி புரிஞ்சாலுமே எல்லாருக்கும் ரெண்டு முகம் இருக்கும். அன்னியன், அம்பி, ரெமோ இந்த மூணு பேரும் எல்லாருக்குள்ளேயும் இருப்பாங்கங்கிறது உங்களுக்கு தெரியணும். பாயிண்ட் ஃபோர், நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அல்லது மக்களை கையாளுற ஒரு பொசிஷன்ல இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒருத்தங்களை நீங்க நல்லா வாட்ச் பண்ணாலே உங்களுக்கு புரிஞ்சிரும் அவங்க அடுத்தது என்ன தவறு செய்வாங்கன்னு. ஏன்னா ஏற்கனவே ஒரு தவறு செஞ்சவங்க திருப்பி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே ஒரு விஷயத்த பண்ணி அடி வாங்கியிருக்கீங்க, மறுபடியும் அதே மாதிரி ஒரு விஷயம் உங்க கையில வருது அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அந்த சம்பவம் மறுபடியும் அதே தவறுல உங்களை கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், தனக்கு கிடைக்காதது மேல எப்பவுமே மக்களுக்கு அதிக ஆசை இருக்கும். அதனால நீங்க ஒருத்தங்க கூட நெருக்கமா இருக்கீங்க, ஆனா அவங்களுக்கு உங்க அருமை புரியவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொடுங்க. நீங்க கொடுக்குற அந்த டிஸ்டன்ஸே மேபி அந்த நபரை உங்க கூட கொண்டு வந்து சேர்க்கலாம். இவ்வளோ ஏன், உங்க வீட்டில் இருக்கிறவங்களையே நீங்க விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறீங்க, கேட்குற எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறீங்க, ஆனா உங்க அருமை புரியவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு விழுந்து விழுந்து கவனிக்கிறத ஒத்தி போடுங்க. எல்லாத்தையும் கேட்ட உடனே உடனே வாங்கி கொடுக்கறத ஒத்தி போடுங்க. பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், உங்க பார்வை குறுகிய தூரத்துக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ நடக்கிறது இன்னைக்கு நடக்கிறத பத்தி மட்டும்தான் நீங்க யோசிக்கிறீங்கன்னா உங்க வளர்ச்சியும் குறுகிய அளவு தான் இருக்கும். இதே உங்க பார்வை நெடுந்தொலைவுக்கு போகுதுன்னா நிச்சயமா உங்களால மத்தவங்களை விட அதிகமா வளர முடியும். மனுஷங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரு காமன் பேரியர், ஒரு முட்டுக்கட்டை அப்பப்ப இருக்கிறத பத்தி மட்டும் யோசிக்கிறது. அந்த முட்டுக்கட்டையை மட்டும் நீங்க உடைச்சிங்கன்னு வைங்க, உங்க க்ரோத் சூப்பரா இருக்கும். பாயிண்ட் நம்பர் செவன், உங்களுக்கு யார் மேலேயாவது பொறாம வருதா உடனே ஐயோ நான் ரொம்ப மோசமான ஆளு அப்படி இப்படின்லாம் இமேஜின் பண்ணிக்காதீங்க. பொறாமைங்கிறது காமனான ஒரு உணர்வு. என்ன அது ரொம்ப நாள் உங்ககிட்டயே தங்காம பாத்துக்கோங்க, நல்லதில்ல. அடுத்து எட்டாவது விதி, ஒருத்தங்களோட ஈகோவை மட்டும் நீங்க தூண்டி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க, ஜாக்கிரதை. சப்போஸ் நீங்க ஒருத்தங்க ஈகோவை தூண்டி விட்டு அந்த நபர் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நபரா இருக்காங்கன்னா தயவு செஞ்சு அந்த ஈகோவை முதல்ல காம் டவுன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. அடுத்து last point, point number eight, முடிஞ்ச அளவுக்கு யாரையும் இன்சல்ட் பண்ணிடாதீங்க. நீங்க அவமானப்படுத்துற ஒவ்வொரு நபரும் உங்களுக்கு எதிராக நீங்களே வச்சுக்கிற கண்ணி வெடி மாதிரி. யாரோட ஈகோவையும் எப்பவுமே தூண்டி விட்டுறாதீங்க. இப்ப புரிஞ்சுதா மனித இயல்புகளின் விதிகள் என்னென்ன, அதை எந்தெந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணலான்னு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் தெரிஞ்சுக்க இந்த புத்தகத்தை வாசிச்சு பாருங்க. தொடர்ந்து நம்ம இது போல புத்தக விமர்சனங்களோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.